அனைவருக்கும் வணக்கம். நாம தினமும் அந்த கடவுளை வேண்டி வணங்கும் போது நம்ம பிரார்த்தனையில முக்கியமா இடம் பிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கடன், துன்பம், கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணுங்கிறது தான். சந்தோஷம், நாம நினைச்சது எல்லாமே நிறைவேறணுங்கிறதெல்லாம் அதுக்கு அடுத்து தான் வரும். கடன்கிற இந்த வார்த்தையை வந்து யாராலும் அத்தனை சுலபமா கடந்துட முடியாது. ஒருத்தருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பல விஷயங்கள்ல முக்கியமானதா இருக்கிறது இந்த கடன் பிரச்சனை தான். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுக்கான தீர்வுன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையான இறை வழிபாடு தான். ஒவ்வொரு பிரச்சனை தீரவும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன குறையா இருந்தாலும் சரி, murugan கிட்ட சொல்லி வழிபட்டா அது உடனடியா தீரும். அவருடைய வழிபாட்டுக்கு ஏற்ற தினம்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அன்றைய நாள்ல நம்ம கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்காக நாம செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். செவ்வாய்க்கிழமைகள்ல நல்ல செயல்களை தொடங்க ஏற்ற நாள் இல்லைன்னு நாம பாரம்பரியமா நம்பப்படுற ஒரு விஷயம். ஆனா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan உக்கு நாம செய்யும் வழிபாடு பூஜைகளுக்கு ஆற்றல் அதிகமாவே இருக்கும். அதுலயும் நாம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில செய்யும் சில வழிபாட்டால அடங்காத கடன்கள் கூட காணாம போயிடும். பொதுவாவே பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு தொடர்ந்து செய்யறவங்களுக்கு கடன் தொல்லைகளே இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வழிபடுறவங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகள் தீரும், வருமானம் அதிகரிக்கும், வீடு கட்டும் பாக்கியங்கள் உண்டாகும். இதுக்காக நீங்க செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமையில அதிகாலையிலே எழுந்து வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு உங்க பூஜை அறையிலுமே ஒரு விளக்கேத்தி வச்சிருங்க. அதுக்கப்புறம் அன்றைய நாள்ல வரும் செவ்வாய் ஹோரையில நீங்க இந்த வழிபாட்டை செய்யணும். முதல்ல இந்த மாதிரி மனை வச்சு மேடை அமைச்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய படம் இருந்தா அதை வந்து வழிபாட்டுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. படம் இல்ல சிலை இருக்குன்னா சிலையும் வைக்கலாம், இல்லைன்னா vel மட்டும் தான் இருக்குன்னா vel கூட வைக்கலாம். நான் வந்து என்கிட்ட படமும் இருக்கு, சிலையும் இருக்கு, வேலும் இருக்கு. இது மூணையும் வந்து வழிபாட்டுக்காக வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நாம செய்ய வேண்டியது முருகப்பெருமான் முன்னாடி நட்சத்திர கோலம் போட்டுக்கணும். அந்த கோலத்தை சுற்றிலும் முருகப்பெருமானுடைய சடாட்சர மந்திரமான சரவண பவங்கிற நாமத்தை வந்து எழுதிக்கணும். இதை வந்து மாக்கோலம் போட்டு நாம இந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட அரிசி மாவு மட்டுமே இருந்தா அந்த மாதிரி அரிசி மாவை வச்சு நம்ம கோலமா கூட போட்டுக்கலாம். ஆனா மற்ற சுண்ணாம்பு கோல பொடியோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. நல்ல வாசனை உள்ள மலர்களால படத்தையும் வேலையும் சிலையையும் அலங்கரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓம் விளக்கு இருந்தா அதை எடுத்துக்கோங்க. விளக்கு இல்லாதவங்க புதுசா வாங்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு பதிலா வந்து ஆறு மண் அகல் விளக்கு வச்சு நாம தீபம் ஏத்தி வைக்கலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில ஒரே ஒரு மண் அகல் விளக்கு மட்டுமே வச்சு கூட நீங்க நெய் தீபம் ஏத்தி வந்தாலே அதுக்குண்டான அற்புதமான பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நெய் தீபத்துக்கு அவ்வளவு ஒரு விசேஷம் உண்டு. இந்த ஓம் விளக்குக்கும் சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல நிலையில இருக்கிற ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணீர்ல நல்லா அலசிட்டு தொடச்சிட்டு இதோட காம்பை எல்லாத்தையுமே எடுத்துடணும். இந்த காம்பை எல்லாம் வந்து எடுத்து போட்டுறாதீங்க. இந்த காம்பை வந்து நாம விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த எரியும் விளக்கு எண்ணெயில வந்து நாம இந்த காம்பை வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆறு வெற்றிலையும் இந்த மாதிரி விரிச்சு வச்சு இதை வந்து அப்படியே இந்த மாதிரி ஒரு தட்டுல வந்து வச்சுக்கணும். வச்சதுக்கு அப்புறம் இதுல மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வச்சுக்கலாம். நீங்க ஆறு மண் அகல் விளக்குல தீபம் ஏத்துறீங்கன்னா ஒவ்வொரு வெற்றிலை மேலையும் ஒவ்வொரு தீபத்தை வச்சு நீங்க விளக்கு ஏற்றலாம். சாதாரணமாவே நாம vetrilai deepam ஏற்றி வழிபட்டாலே தீராத பண கஷ்டமும் விரைவில் தீர வழி பிறக்கும்னு சொல்வாங்க. இதுக்கப்புறம் நாம இந்த முருகனுக்குரிய நட்சத்திர கோலம் மேல இந்த தட்டை அப்படியே எடுத்து வச்சுக்கணும். இந்த வெற்றிலை மேல நடுவுல வந்து இந்த ஓம் விளக்கையும் வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம வேண்டுதல் பலிக்க நாம வந்து நெய் விளக்கு தான் ஏத்தணும். அதனால நெய்யை மட்டுமே இதுல வந்து ஊத்தணும். பஞ்சு திரிய போட்டு தீபம் ஏத்தணும். ரெண்டு திரிய ஒன்னா சேர்த்து நல்லா திரிச்சு இந்த தீபத்துல போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த வெற்றிலை மேல பூக்களும் வச்சு அந்த பூக்கள்லயும் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கணும். இந்த தீபம் ஏத்துறதுக்கான முறை வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஆனா அது வந்து வீடு மனை வாங்குறதுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இந்த பதிவுல நான் சொல்றது வந்து தீர முடியாத கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு வழி பிறக்க தான் இந்த பரிகாரம். சாதாரணமாவே வந்து முருகப்பெருமானுக்கு நாம செவ்வாய்க்கிழமையில காலையிலும் மாலையிலும் தீபம் ஏத்தி வழிபடலாம். ஆனா இந்த பரிகாரத்துக்கு வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நாம வந்து இந்த தீபத்தை ஏத்தி வச்சு இந்த பரிகாரத்தை செய்யணும். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை வரும் நேரம்னு பாத்தீங்கன்னா காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரைங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மதியம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் வந்து செவ்வாய் ஹோரைங்கிறது இருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த செவ்வாய் ஹோரைங்கிறது இருக்கு. ஆக மொத்தத்துல செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரைங்கிறது மூன்று முறை வரும். இதுல எந்த நேரத்தை வேணும்னாலும் இந்த பூஜை வழிபாட்டு செய்யறதுக்காக நீங்க எடுத்துக்கலாம். வெற்றியை மட்டுமே தரும் vetrilai deepam ஏற்றினாலே நம்ம வாழ்க்கையில சகலவித நன்மைகளும் ஏற்படும். இந்த தீபம் ஏத்துறதோட நிறுத்தாம எந்த நோக்கத்துக்காக இந்த தீபத்தை ஏத்துறீங்களோ அதுக்கான முழு ஈடுபாட்டோட நம்பிக்கையும் கடின உழைப்பும் சேர்ந்தாலே கண்டிப்பா முருகப்பெருமான் ஆசியோட நீங்க நினைத்த அத்தனை காரியங்களும் வெற்றி பெறும். தீபம் ஏத்தும் போதே முருகப்பெருமான மனதார நினைச்சு இருக்கும் கடன்கள் அத்தனையுமே வந்து தீரணும்னு வேண்டிக்கோங்க. நெய் தீபம் ஏத்தியதுக்கு அப்புறம் முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து மனதார பதினோரு முறை வந்து ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை வந்து முதல்ல உச்சரிக்கணும். பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் வச்சுக்கோங்க. அதுல சின்ன துண்டு பச்சை கற்பூரமும் ஒரு ஏலக்காயும் சேர்த்து நல்லா கலந்து வச்சிருங்க. அடுத்து வெற்றிலை பாக்கு, அது கூட ஏதாவது ஒரு பழம் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியத்துக்கு பசும் பால் வைக்கலாம், இல்லைன்னா பாயசம், பொங்கல், இல்ல எதுவுமே இல்லைன்னா கற்கண்டு கூட வைக்கலாம், இல்லைன்னா உலர் திராட்சை கூட வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, பஞ்சபாத்திரத்துல தீர்த்தம், அப்புறம் நெய்வேத்தியம், இதெல்லாமே வந்து கட்டாயமா வைக்கணும். பசும் பால் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க பாக்கெட் பாலையே வந்து கட் பண்ண உடனே அதை அப்படியே எடுத்து வைக்கலாம். அதுல எந்த ஒரு தவறுமே இல்ல. இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தூபம் காட்டிக்கணும். இதுக்கப்புறம் நாம இந்த மாதிரி ஒரு சிகப்பு நிற துணி வந்து எடுத்துக்கணும். பழைய துணி இருக்கக்கூடாது, புதுசா இருக்கிற துணியில இருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த துணியை வந்து நல்லா அலசி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இதுல வந்து இந்த மாதிரி பதினோரு ரூபாயை வச்சு நாம முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம கடன்கள் அத்தனையும் தீர்ந்து நம்ம கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே விலகணும்னு மனதார வேண்டி முருகப்பெருமான் படத்தின் முன்னாடி வச்சிருங்க. இந்த முடிச்ச கட்டி வச்சு மனதார வேண்டுனதுக்கு அப்புறம் நீங்க அடுத்து செய்ய வேண்டியது என்னன்னா, நீங்க வந்து முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு தொடர்ந்து ஆறு வாரம் போய் உங்க பேர்ல அர்ச்சனையும் செய்துட்டு வரணும். அதை தொடர்ந்து ஏழாவது வாரத்துல நீங்க இந்த முடிச்சை எடுத்துட்டு போய் முருகப்பெருமானுடைய சன்னதியில இருக்கிற உண்டியல்ல நீங்க இந்த காணிக்கையை வந்து செலுத்திட்டு வரணும். இந்த மாதிரி செய்யறதுனால கூடிய சீக்கிரத்திலே உங்க கடன்கள் எல்லாமே அடையறதுக்கான வழியும் பிறக்கும். நிறைய பேர் வந்து இன்றைக்கு இந்த பரிகாரத்தினால பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த தீபத்தை நாம தவறாம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையன்றும் செவ்வாய் ஹோரையில நாம ஏற்றும் போது ஐயன் முருகப்பெருமானுடைய அருளால நிச்சயமாக கடன் பிரச்சனை எல்லாமே தீர்க்கப்பட்டு வாழ்க்கையில முன்னேற்றங்களை மட்டுமே நம்மளால பார்க்க முடியும். இதே செவ்வாய் ஹோரையில நம்ம வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கும் போது நிச்சயமா நம்ம கடன் வந்து விரைவில் அடைஞ்சு மனதிற்கு நல்ல நிம்மதியும் கொடுக்கும். முருகனை அன்றி நம் பாரத்தை தாங்கக்கூடியவர்கள் வேறு யாருமே இல்லை. கடன்கிற சுமையை வந்து முருகப்பெருமான் கிட்ட இறக்கி வச்சிருங்க. குறிப்பா திருச்செந்தூர் முருகனையும் Palani முருகனையும் செவ்வாய் ஹோரையில வணங்கிட்டு வந்து கடனை செலுத்தினா கடன் தொல்லை தீரும்ங்கிறது ஐதீகம். உங்க பிரச்சனைகள் தீர்வதற்கான முயற்சியோட இந்த வழிபாட்டையும் செய்யுங்க. நிச்சயமா கந்தன் அருள் புரிவார். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.